என்றும் போல இன்றைய விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுதும் அழகாக கவிவரிகளோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் கொஞ்சம் நம்பிக்கையும் சேர்ந்து பயணப்பட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த எதிர்காலத்தை நினைத்தால் நிச்சயமாக ஒரு பயம் வரும். என்னவாக போகிறோம், என்னவாகி போயிருக்கிறது இத்தனை கால கனவுகளும் என்று. அடுத்ததாக நதுநசி எதிர்காலம் பற்றி இவ்விதமாக பேசுகிறார். நடந்து போகையில் தட்டு தடுமாறிய நாட்களின் நினைவுகள் மீண்டும் வருகின்றன. நடந்து போகையில் தட்டு தடுமாறிய நாட்களின் நினைவுகள் மீண்டும் வருகின்றன. இறந்த காலத்தில் வாழும் நினைப்பு மறந்து போகின்றது, இது நிகழ்காலம் என. இறந்த காலத்தில் வாழும் நினைப்பு மறந்து போகின்றது, இது நிகழ்காலம் என. நடந்ததெல்லாம் பிழைப்பு நோக்கியது, அழைப்பு நோக்கிய பயணத்தின் ஆரம்பம் அது. நடந்ததெல்லாம் பிழைப்பு நோக்கியது, அழைப்பு நோக்கிய பயணத்தின் ஆரம்பம் அது. நாளை நடப்பது நல்லதாக இருப்பதை மனம் எதிர்பார்க்கிறது, அது எதிர்காலம் என. நாளை நடப்பது நல்லதாக இருப்பதை மனம் எதிர்பார்க்கிறது, அது எதிர்காலம் என. இருந்த வறுமை தொலைந்து போக நிலை மாறிய ஏற்றம் எனக்கு கிடைக்குமோ? இருந்த வறுமை தொலைந்து போக நிலை மாறிய ஏற்றம் எனக்கு கிடைக்குமோ? புகழோடு பிறக்காத பிறப்பெனக்கு கிடைக்காத சொல்லும் சமூகத்தில் நான். புகழோடு பிறக்காத பிறப்பெனக்கு கிடைத்ததாக சொல்லும் சமூகத்தில் நான். அனாதை என்றென விழித்தொதுக்கி ஏழையாக நினைத்து விலக்கிய பலருண்டு. அனாதை என்றென விழித்தொதுக்கி ஏழையாக நினைத்து விலக்கிய பலருண்டு. நாட்கள் ஓடிக் கடந்திட இன்று என்றொரு நாளில் வந்தேன், அன்று இது எதிர்காலம். நாட்கள் ஓடிக் கடந்திட இன்று என்றொரு நாளில் வந்தேன், அன்று இது எதிர்காலம். கடந்த காலத்தில் பாரும் நிகழ்காலத்தின் பெயர் எதிர்காலம் அன்றோ நிகழ்காலத்தின் நிழல். கடந்த காலத்தில் பாரும் நிகழ்காலத்தின் பெயர் எதிர்காலம் அன்றோ நிகழ்காலத்தின் நிழல். நெருப்போடு வாழும் செருப்போடு போகும் முதுமை கூட எதிர்காலம் இன்றைய இளையவருக்கு.
நெருப்போடு வாழும் செருப்போடு போகும் முதுமை கூட எதிர்காலம் இன்றைய இளையவருக்கு. ஏழையின் குழந்தைக்கு எதிர்காலம் எதிர்மாறானது. நிகழ்கால கற்றலால் கிடைக்கிறது பெறுபேறுகள். ஏழையின் குழந்தைக்கு எதிர்காலம் எதிர்மாறானது. நிகழ்கால கற்றலால் கிடைக்கிறது பெறுபேறுகள். தோல்வியின் எதிர்காலம் வெற்றி என்றாகி போகும். தோல்வி தந்த பாடம் வெற்றிக்கு வழியாகிறது. தோல்வியின் எதிர்காலம் வெற்றி என்றாகி போகும். தோல்வி தந்த பாடம் வெற்றிக்கு வழியாகிறது. வறுமைக்கு எதிர்காலம் வறுமையானால் பாரும் அறிவுடையோர் இல்லாத சமூகமாக வாழ்கிறார்கள். வறுமைக்கு எதிர்காலம் வறுமையானால் பாரும் அறிவுடையோர் இல்லாத சமூகமாக வாழ்கிறார்கள். அடிமைக்கு விடுதலை அவசியமாகிறது. சுதந்திரம் பெற்றுவிட துடித்திடும் உணர்வோடு. அடிமைக்கு விடுதலை அவசியமாகிறது. சுதந்திரம் பெற்றுவிட துடித்திடும் உணர்வோடு. விடுதலை பெற்றுவிட்ட அடிமையும் கொள்கிறான் எதிர்காலத்தில் இன்னொரு கூட்டத்தை அடிமையாக்கி. விடுதலை பெற்றுவிட்ட அடிமையும் கொள்கிறான் எதிர்காலத்தில் இன்னொரு கூட்டத்தை அடிமையாக்கி. நேற்று நடந்ததை அவன் மறந்துவிட்டான். நாளை மாறிப்போனதால் தன்னை தலைவன் என்றான். நேற்று நடந்ததை அவன் மறந்துவிட்டான். நாளை மாறிப்போனதால் தன்னை தலைவன் என்றான். இறந்த காலம் அது நிகழ்காலம் எது, எதிர்காலம் இங்கே நல்ல காலம் இல்லையோ? இறந்த காலம் அது நிகழ்காலம் எது, எதிர்காலம் இங்கே நல்ல காலம் இல்லையோ? சிந்தனை மட்டும் போதாது, நல்ல கட்டுமானம் வேண்டும் சமூகத்திற்கு, இல்லை எதிர்காலம். சிந்தனை மட்டும் போதாது, நல்ல கட்டுமானம் வேண்டும் சமூகத்திற்கு, இல்லை எதிர்காலம். நிலைத்து போகும் அரசும் கூட ஆகிடும் நாளை பேரரசாக நல்ல எதிர்காலத்தால். நிலைத்து போகும் அரசும் கூட ஆகிடும் நாளை பேரரசாக நல்ல எதிர்காலத்தால். இறந்த காலம் தந்த பட்டனுபவம் போதும் நிகழ்காலத்தை நாம் வடிவமைத்துக் கொள்ள. இறந்த காலம் தந்த பட்டனுபவம் போதும் நிகழ்காலத்தை நாம் வடிவமைத்துக் கொள்ள. நிகழ்காலம் நலமாக இங்கே எதிர்காலம் இனிதாகும் பாதை தன்னில் பிறக்கும் வளமாக வாழ்ந்திடலாம். நிகழ்காலம் நலமாக இங்கே எதிர்காலம் இனிதாகும் பாதை தன்னில் பிறக்கும் வளமாக வாழ்ந்திடலாம். நிகழ்காலம் நலமாக இங்கே எதிர்காலம் இனிதாகும் பாதை தன்னில் பிறக்கும் வளமாக வாழ்ந்திடலாம். என்ன இருந்தாலும் நான் இங்கே ஏழைதான், தேவைக்கு கூட நான் நுகர்ந்து கொள்ளாததால்.
என்ன இருந்தாலும் நான் இங்கே ஏழைதான், தேவைக்கு கூட நான் நுகர்ந்து கொள்ளாததால். எதிர்காலம் என்று நெடுநீளம் பேசினாலும் கடந்த கால நிகழ்வுகளில் படியமைப்போர் சிலரே. எதிர்காலம் என்று நெடுநீளம் பேசினாலும் கடந்த கால நிகழ்வுகளில் படியமைப்போர் சிலரே. இச்சைக்கு இசைந்து இழிநிலை நோக்கி ஓடோடி போகும் மானிடரிடையேதான். இச்சைக்கு இசைந்து இழிநிலை நோக்கி ஓடோடி போகும் மானிடரிடையேதான். ஒன்று மட்டும் இங்கே தெள்ளத் தெளிவாகிறது, எதிர்காலம் உண்டு, அதை எதிர்கொள்வாரில்லை. ஒன்று மட்டும் இங்கே தெள்ளத் தெளிவாகிறது, எதிர்காலம் உண்டு, அதை எதிர்கொள்வோர் இல்லை. போற போக்கில் வாழ்ந்து போகும் இயல்பு மாறாதவரை பிறக்காது வாழும் வகையொரு திட்டம். போற போக்கில் வாழ்ந்து போகும் இயல்பு மாறாதவரை பிறக்காது வாழும் வகையொரு திட்டம். எப்படியும் வாழலாம் என்றில்லாது இங்கே இப்படித்தான் வாழ்தல் நின்று கொள்ள வேண்டும். எப்படியும் வாழலாம் என்றில்லாது இங்கே இப்படித்தான் வாழ்தல் நின்று கொள்ள வேண்டும். அது கடினமெனினும் எதிர்காலத்தில் ஆக்கும் நன்மைகள் பல நம் சந்ததி நலம் வாழ்ந்திட. அது கடினமெனினும் எதிர்காலத்தில் ஆக்கும் நன்மைகள் பல நம் சந்ததி நலம் வாழ்ந்திட. இவ்விதமாக நதுநசி தன்னுடைய கவி வரிகளை பகிர்ந்திருக்க.